வாணியம்பாடியில் கடையில் பொருட்கள் வாங்கிக் கொண்டிருந்த நபரின் இருசக்கர வாகனத்தை சிறுவன் லாபகமாக திருடி செல்லும் காட்சி பார்ப்போரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. திருட்டில் பல வகை திருட்டு பார்த்திருப்போம். அதிலும் சில நூதன திருட்டு பார்ப்போரை ஆச்சரியத்தில் ஆழ்த்துவதை தாண்டி நகைப்பில் ஆழ்த்திவிடும். அதன்படி திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியைச் சேர்ந்தவர் லாசர். இவர் பொருட்கள் வாங்க தனது இருசக்கர வாகனத்தில் கடைக்கு சென்றுள்ளார். பின்னர் கடைக்கு வெளியே தனது வாகனத்தை நிறுத்திய அவர் பொருட்கள் வாங்கிவிட்டு திரும்பி வந்துள்ளார். அப்போது தனது இருசக்கர வாகனம் காணாமல் போனது கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் கடையின் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்துள்ளார். அதில் லாசர் இருசக்கர வாகனத்தை நிறுத்தியதை நோட்டமிட்ட சிறுவன் லாசர் கடைக்கு சென்ற நேரம் பார்த்து லாபகமாக இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்றுள்ளான். இந்த நூதன திருட்டு தலைகீழாக நகைப்பை தாண்டி பார்ப்போரை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சிசிடிவி காட்சிகள் கொண்டு ஆய்வு செய்து இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்ற சிறுவனை தேடி வருகின்றனர்.
இதுபோன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண தொடர்ந்து இணைந்திருங்கள் Vasanth News உடன்.